ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சாம்பிராணி போடுவீங்களா? அப்படின்னா முதல்ல இதை கேளுங்க, அப்புறம் போட ஆரம்பிக்கலாம். எதுக்கு பண்றோம்னு தெரியாமலே பண்றதோட எதுக்கு செய்றோம்னு தெரிஞ்சு செஞ்சால் அதில் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்து மதத்தில் சாம்பிராணிக்கு தனி சிறப்பு உண்டு. அதுபோல் வீட்டில் சாம்பிராணி போடுவது வெறும் வாசனைக்காக மட்டும் இல்லைங்க, ஒரு ஹோமம் செய்ததற்கு சமம். மேலும் ஹோமம் செய்வதால் கிடைக்கும் நன்மைகளை சாம்பிராணி போடுவதன் மூலம் நாம் பெறலாம். அது மட்டும் இல்லைங்க, இது பின்னாடி பல நன்மை அடங்கியிருக்கு. ஆனால் அது குறித்து பலருக்கும் தெரிவதில்லை. பொதுவாகவே அந்த காலத்தில் வீட்டில் இருக்கும் குழந்தைங்க மற்றும் பெண்கள் தலை குளித்த பிறகு சாம்பிராணி போடுற பழக்கம் உண்டு. இன்னமும் பல பேர் அந்த பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. மேலும் வீட்டில் ஒவ்வொரு சுப காரியம், அதாவது நல்ல காரியம் நடக்கும் போதும் கோயிலில் வழிபாட்டின் போதும் சாம்பிராணி போடுறது வழக்கம். சரி, இந்த சாம்பிராணி போடுறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஜோதிடம் என்ன சொல்லுது, அறிவியல் என்ன சொல்லுது, ஆன்மீகம் என்ன சொல்லுது, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. வீட்டில் சாம்பிராணி போடுறதுனால ஏற்படும் ஜோதிட நன்மைகள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் சாம்பிராணி போடுவதன் மூலம் ஏவல், பில்லி சூனியம், செய்வினை, கண் திருஷ்டி, நவகிரக தோஷம் போன்ற அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். அது மட்டுமின்றி எதிரிகள் தொல்லை ஒழியும், இறந்தவர்களின் சாபம் நீங்கும். சாம்பிராணியை வீட்டில் மட்டுமல்லாமல் தொழில் செய்யும் இடங்களில் போடுவதன் மூலம் தொழில் முன்னேற்றம் அடையும், லாபம் கிடைக்கும், வியாபாரம் பெருகும். குறிப்பாக வீட்டில் எதிர்மறை சக்திகள் ஏதாவது இருந்தால் அதுவும் நீங்கும். வீட்டில் அமைதி இல்லையா, தூக்கம் இல்லையா, தீராத நோயாக இருக்கா, இது அனைத்திலிருந்து விடுபட்டுறலாம் சாம்பிராணி போடுற பழக்கத்தை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா. வாங்க இப்போ அறிவியல் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். அறிவியல் படி வீட்டில் சாம்பிராணி போடுவதால் வீட்டில் உள்ள கெட்ட காற்று அகலும். அது மட்டுமின்றி வீட்டில் விஷ ஜந்துக்கள் வரவிடாமல் தடுக்கும். சரி, இப்போது ஆன்மீகத்தின்படி சாம்பிராணியுடைய சிலவற்றை சேர்த்து தூபமிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சாம்பிராணியுடன் தூதுவளை சேர்த்து தூபமிட்டால் வீட்டில் இறைவனின் அருள் எப்போதும் நிலைத்து நிறைந்திருக்கும். குழந்தை பேறு உண்டாக சாம்பிராணியுடன் அகில் சேர்த்து தூபமிடுங்கள். வீட்டில் சாம்பிராணி போடும்போது சந்தனத்தையும் சேர்த்து போடுங்கள். இதனால் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். நவகிரக தோஷங்கள் நீங்கி சாம்பிராணியுடன் அருக்கம்புல் பொடியை சேர்த்து தூபமிடுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் சாம்பிராணியுடன் வெட்டி வேரை போட்டு தூபமிட வேண்டும். சாம்பிராணியில் வேப்பிலையை போட்டு தூபமிட்டால் பல நோய்கள் நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டுமா? சாம்பிராணியுடன் வெண்கடுகை போட்டு தூபமிடுங்கள். சாம்பிராணியுடன் ஜவ்வாது போட்டு தூபமிட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
பில்லி சூனியம், ஏவல் உள்ளிட்ட துஷ்ட சக்திகள் விலக வேப்பம்பட்டையை சாம்பிராணியால் போட்டு தூபமிடுங்கள். சாம்பிராணியுடன் நாய்க்கடுகை சேர்த்து தூபமிட்டால் துரோகிகள் உங்களை விட்டு ஒழிவார்கள். காய்ந்த துளசியை சாம்பிராணியில் போட்டு தூபமிட்டால் திருமண தடை நீங்கும். மருதாணி இலை பொடியை சாம்பிராணியுடன் சேர்த்து தூபமிட்டால் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதும் இருக்கும் என்பது ஐதீகம். சாம்பிராணி போடும்போது அதில் வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருக்கம்புல் ஆகியவற்றை தூபம் போட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை மற்றும் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அழிக்கப்படும். இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கும், கொடுப்பாங்க. வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருக்கம்புல், வில்வ இலை, வேப்ப இலை, சாம்பிராணி ஆகியவற்றை பொடியாக செய்து வீட்டில் தூபமிட்டால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி, சண்டை சச்சரவுகள், நிம்மதியின்மை போன்றவற்றிற்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கும் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. நிச்சயம் இதை வாங்கி சாம்பிராணி போடும்போது இதுவும் கூட சேர்த்து போட்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்பவே சுபமாக இருக்கும். அவ்வளோதாங்க விஷயம். இறைவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எது செஞ்சாலும் அதை தெரிஞ்சு புரிஞ்சு செய்கிறது வாழ்க்கைக்கு ரொம்பவே சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன்.